ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் varahi அம்மனை யாரெல்லாம் வழிபட வேண்டும் என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். varahi அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து varahiக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருகி வழிபட்டு வந்தால் அவளின் பரிபூரண அருள் கிடைக்கும். வீட்டில் varahiயின் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வடக்கு நோக்கி varahiயின் முகம் இருக்கும்படி அமைத்து வழிபட வேண்டும். varahiக்கு உரிய திசையாக வடதிசை கருதப்படுகிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் varahi அம்மனை நிச்சயம் வழிபட வேண்டும். அதேபோல் பனிரெண்டு ராசிகளில் மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவர்களும் varahiயை வழிபட கஷ்டங்கள் என்பது அவர்களை அண்டாது. மேலும் சனி ஆதிக்கம் உள்ளவர்கள், சனி திசை நடப்பவர்களும் கட்டாயம் varahiயை வழிபட வேண்டும். ஏழரை சனி, கண்டச்சனி என சனியின் எந்த திசையால் தொல்லை அனுபவிப்பவர்களாக இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் varahi அம்மனை வழிபடலாம். இது தவிர பஞ்சமி திதியன்று varahi துதிகளை பாடி மனமுருகி அழைத்து varahiயை வேண்டினால் அம்மன் வீடு தேடி வருவாள் என்பது உறுதி.
ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.